வணக்கம் வணக்கம்மா. திருபுவனம் ஒன் சைடு பார்டர் பார்க்க போகிறோம். இதே கலர்ஸ், வெரைட்டி கலர்ஸ் நிறையா இருக்குது. One side border, contrast border, தனி பார்டர் மாதிரி வரும், கான்ட்ராஸ்டாக இருக்கும் colour, fancy colour, light colour, double கலர்லாம் இருக்குமா. நிறையா இருக்குது, கலெக்ஷன் நிறையா இருக்குது. ஒன்று ஒன்றா பிரித்து காமிக்கிறேன். ஒரு ஒரு வீடியோ பிரித்து பாருங்கள் ஒன்று ஒன்றா. இந்த ஒன் சைடில் பார்டர் மேலே கோடு வரும். கோடுலேயே ஃபேன்சி கலர், கான்ட்ராஸ்டாக இருக்கும் கலரு, லைட் கலர்ஸாக இருக்கும். பியூர் சில்க், சில்க் மார்க் உள்ளது, ஒரிஜினலு. ஃபேன்சி கலர் தாம்மா, லைட்டாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் பார்டரு ஒயிட்லேயே, ஃபேண்டா பிங்க்கு, மெரூன், க்ரீன். இது பாருங்க, இதுலேயே டபுள் கலர், இது கான்ட்ராஸ்டாக இருக்கும், வித்தியாசமான கலர். இதுலேயே இது light green, double colour, short கலரில் இருக்கும். லைட் கலர்ஸ், ஆனியன் பிங்க் முந்தி, டபுள் கலர் உடல். இந்த colour prints green, lemon border green, அதிலே பாட்டில் கிரீன். ஆமாம், இந்த கலர் பிரிண்ட் டபுள் கலர், ப்ளூலேயே டபுள் கலர்.
இது மருதாணி கிரீன். இது மருதாணி கிரீன். இது அதில் ஒயிட்லேயே பிங்க் பார்டர், மில்க் ஒயிட், அதிலே பிங்க் பார்டர், கான்ட்ராஸ்ட் கலர்ஸ். இது எப்படி? பர்பிள் கலர்லேயே டார்க் வாடாமல்லி. ஏலக்காய் கிரீன், அதுலேயே ஏலக்காய் கலர். இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது சாம்பிள் மட்டும்தான் உங்களுக்கு. இன்னும் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயே ஒன் சைடு பார்டர்லேயே ஃபேன்சி கலர் தான் எல்லாமே உங்களுக்கு. சில்க் மார்க் உள்ளது தான், பியூர் சில்க் மார்க் உள்ளது தான், எல்லாமே ஒரிஜினல் தான், கலப்படமே கிடையாது, பியூர் பட்டு. நீங்கள் தேவைப்பட்ட அந்த மாதிரி டைப் கால் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கம்மா. நிறையா ஒரு கலர்ஸ் நிறையா இருக்குது.